ரசீதா ஒரு வருஷமா உடம்பெல்லாம் கடுப்பு.
உடம்பு முழுதும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த உடம்பிலே, இந்த சரீரத்திலே இந்த கடுப்பை கொண்டு வந்திருக்கிற எல்லா பொல்லாத ஆவிகள், அவற்றின் கிரியைகள் இப்பொழுது வெளியேறுவதாக.
ஓ.
இந்த சரீரத்தை விடுவிக்கிறேன். எல்லா வலியும் இப்பொழுது நீங்கி போக கடவது. I command in Jesus name. பாருங்க, இப்போ வலி இருக்காண்டு கையை உயர்த்தி பாருங்க. என்ன செய்தா தெரியும்?
இடுப்பு கால்.
என்ன கையில் இருக்கிற வலி இருக்கான்னு கேட்டேன்.
கையில் இல்லை, காலில் இல்லை, கால்.
லீவ். பாருங்க, இப்போ இருக்காண்டு காலில் செக் பண்ணுங்க. ஆளை சொல்லுங்க.
இந்த வலது பாதம் மட்டும்தான் கடுக்குது. மற்ற.
இயேசுவின் நாமத்திலே leave now, leave now, leave now in Jesus name. பாருங்க, இப்போ போயிட்டு எவ்வளோ காலம் இந்த உடம்பு முழுதணும்?
ஓ, ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் இனி வராது. போயிட்டு வாங்க.